அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க சரியாக படிக்கலை, நல்ல மார்க் எடுக்கலை, நல்ல கொஞ்சம் மெமரி பவர் கிடைக்கல அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த குழந்தைங்களோட படிப்பு விஷயம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக அவங்களுடைய மெமரி மெமரி பவர் வந்து இன்னும் நல்லா இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்றதுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் படிப்புக்கான கிரகம் எப்படி அமர்ந்திருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து ஹயக்ரீவர் பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிறது நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். நீங்கள் ஹயக்ரீவர் பெருமாளோட கோவிலுக்கு போய் தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா அவங்களுடைய படத்தை நம்ம வீட்டில் வச்சு கூட வழிபாடு பண்ணலாம். அதுக்கடுத்தது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய தானியங்களும் காய்கறிகளும் கீரைகளும் அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு வந்து மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காவை மென்னுக்கிட்டே படிக்கிறது, சோம்பு பச்சை கலர் சோம்பு இருக்கு இல்லைங்களா, அதை மென்னுக்கிட்டே படிக்கிறது, வல்லாரைக்கீரை, சிறுகீரை இந்த மாதிரியான கீரைகள், வெண்டைக்காய் நிறையா சமைச்சு கொடுக்கறது, பச்சை பயிறு, பாசி பருப்பு தோல் உடச்சிட்டு க்ளீன் பண்ணி அரை பயிராக இருக்கும், அப்படி கிடையாது, முழு தானியமாக பச்சை பயிராக இருக்கும். அந்த பச்சை பயிரை வந்து வேக வச்சு குழந்தைங்களுக்கு வந்து அதாவது தாளிதம் பண்ணியும் கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஸ்வீட் மாதிரி வெல்லம் மாதிரி ஏதாவது கலந்து உருண்டையாகவும் கொடுத்து நம்ம ஹயக்ரீவர் பெருமாள், சரஸ்வதி அம்மாவுக்கு படம் வீட்டில் வச்சு அவங்களுக்கு படைச்சிட்டு அதை கொடுத்துக்கிட்டே இருந்து அப்படியும் படிக்க சொல்லலாம். அதனுடைய விட்டமின்கள் அதிகமாக ஆக ஆக குழந்தைங்களுக்கு வந்து மெமரி பவர் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதனுடைய சத்துக்கள் குறைபாடாலையும் குழந்தைங்களால் படிக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் பச்சை காய்கறிகள் தானியங்களை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். பெருமாளை வழிபாடு பண்ணி குழந்தைங்களோட படிப்பு தன்மையை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.